திருவைகுண்டம் 80வது திவ்ய தேசம். வைகுந்தவல்லி நாச்சியார் சமேத ஸ்ரீ வைகுண்டநாதன் என்கிற கள்ளப்பிரான் பெருமாளே நமக. நவ திருப்பதி தலங்களில் பாண்டிய நாட்டில் இருக்கக்கூடிய முதலாவதான இந்த தலம் சூரியனுக்கு உரியது. இங்கு சுவாமி இந்திர விமானத்தில் கீழே நின்ற நிலையில காட்சி தர்றாரு. கையில தண்டம் வச்சிருக்கிறாரு. தலைக்கு மேல ஆதிசேஷன் குடையா நிற்கிறாருங்க. சுவாமியுடன் தாயார்கள் உள்ள மூலவரோட இல்லை. ஆனால் பிரகாரத்தில் வைகுந்தவல்லி நாச்சியார் சனி தன்னதியில் இருக்கிறாரு. சித்திரை மாதம் ஐப்பசி மாத பௌர்ணமி அன்று காலையில் சூரிய ஒளி வைகுண்டநாதர் பாதத்தில் விழுங்க. இதற்கு ஏற்றாற் போல சுவாமி சன்னதி எதிரில் உள்ள கொடிமரம், பலிபீடம் தென்புறம் கொஞ்சம் விலகி இருக்குதுங்க. ஜாதகத்தில் சூரியன் தொடர்பான தோஷம் இருக்கிறவங்க இந்த தலத்திற்கு வந்து சாமி கும்பிட்டுட்டு அவங்களுடைய தோஷத்தை நிவர்த்தி செஞ்சுக்கலாம். நம்மளுடைய தல வரலாறை இப்போ பார்ப்போம். கள்ளனாக வந்த பிரான், அதாவது நம்ம வைகுண்டநாதர் பக்தனான காலதூஷகன் என்ற திருடன் தான் திருடியதில் பாதியை கோயில் சேவைக்கும் மீதியை தான தர்மங்கள் செய்யவும் செலவிட்டான். ஒரு சமயம் மணப்படை என்ற ஊர்ல அரண்மனை பொருட்களை திருட சென்ற போது அவனோட சென்றவங்க அங்க சிக்கிக்கிட்டாங்களாம். காலதூஷகனை தேடி அரண்மனை சேவர்கள் வந்தாங்க. இந்த வேளையில இந்த தல பெருமாளே திருடன் வடிவில் அரண்மனைக்கு சென்றார். மன்னன் முன் நின்றவர், மன்னா, நான் திருடியதாக குற்றம் சாட்டுகிறீர்களே, எதற்காக திருடினேன் என்று தெரியுமா? நாட்டில் ஒருவனுக்கு பணப்பற்றாக்குறை இருக்கிறது என்றால் அந்நாட்டு மன்னனின் ஆட்சி சரியில்லை என்றுதான் அர்த்தம். என்னிடம் பொருள் இல்லாததால் தான் நான் திருடினேன். ஆகவே என்னை என குற்றம் படுத்த முடியாது, அதாவது என்ன நீங்கள் குத்தம் சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இதை கேட்ட மன்னர் திடுக்கிட்டு, ஒரு திருடனால் இப்படி தைரியமாக எப்படி பேச முடியும் அப்படின்னு சொல்லிட்டு வந்தது யாரு அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. சுவாமி தன்னுடைய சுயரூபத்தை காட்டி அருள்றாரு. மன்னன் உண்மையை அறிஞ்சு மன்னிப்பு கேட்டுக்கிட்டாரு. திருடன் வடிவில் வந்தாலும் பக்தர்களின் உள்ளங்களை கவரும் அழகுடன் இருப்பதாலும் இந்த சுவாமிக்கு கள்ளபிரான் அப்படின்னு சொல்லி பெயர் வச்சாங்க. மேலும் இந்த திருத்தலம் நவ திருப்பதிகளில் ஒன்றாக கருதப்படுகிறது, சூரியஸ்தலம் அப்படின்னு நம்ம பார்த்தோம். இந்த திருத்தல பெருமாள் 108 போர்வை அலங்காரம் செய்கிறாங்க. தை முதல் நாளில் கள்ளபிரானுக்கு 108 போர்வைகள் அணிவித்து பூஜிக்கிறாங்க. பின்னர் அவர் கொடிமரத்தை சுற்றி வர்றாரு. அதன் பின் ஒவ்வொரு போர்வையாக எடுத்து அலங்காரத்தை கலைப்பாங்களாம். ஆழ்வார்களால் மங்களாசாசனம் செய்யப்பட்ட 108 திவ்ய தேசங்களில் உள்ள அனைத்து பெருமாள்களும் இந்நாளில் கள்ளபிரான் வடிவில் இங்கே காட்சி தருவதாக ஐதீகம். சித்திரை திருவிழாவின் போது நம்மாழ்வார் அவரது பிறந்த தலமான ஊர்ல இருந்து இந்த தலத்துக்கு வந்து இந்த பெருமாள் கிட்ட சேவிக்கிறாரு. அங்கே அன்ன வாகனத்தில் அவர் எழுந்தருள்றாரு. அவ்வேளையில கள்ளபிரான், பொலிந்து நின்ற பிரான், வரகுணமங்கை வெற்றிருக்கை பெருமாள், திருப்புளியங்குடி காய்ச்சினவேந்த பெருமாள் ஆகியோர் நால்வரும் இங்கே வந்து கருட சேவை வந்து சாதிக்கிறாங்க. மகாவிஷ்ணுவான இவருடைய இந்த வைகுண்ட இருப்பிடத்துல சிவபெருமானுக்குரிய கைலாயமும் இங்கே இருக்கு. பக்தர்கள் பிறவா நிலை அடைய இந்த இரு உலகங்களை மட்டுமே தான் சுவாமி கிட்ட வேண்டிக்குவாங்க. அதாவது வைகுண்டத்தை கேட்டுக்குவாங்க பெருமாளை கும்பிடுறவங்க, சிவபெருமானை கும்பிடுறவங்க கைலாயத்தை வேண்டிக்குவாங்க. இந்த தலத்துல சுவாமியை வைகுண்டநாதராக அருளுவதால் இங்கு வேண்டிக் கொள்பவர்களுக்கு வைகுண்டத்துல இடம் கிடைப்பதாக நம்பிக்கை. இந்த ஊர்லேயே கைலாசநாதரும் நவ கைலாய தலம் இங்கே அமைஞ்சிருக்கிறதால இந்த கோயிலில் வேண்டிக்கிறவங்களுக்கு கைலாயத்தில் இடம் கிடைக்கும். அதனால இந்த ஊர் மிக விசேஷமாக போற்றப்படுகிறது. ஒரே ஊர்லேயே கைலாயமும் வைகுண்டமும் இருக்கக்கூடியது வந்து மிகவும் நல்ல ஒரு விஷயமா இங்கே கருதப்படுகிறது. இங்கே மணித்துளி தரிசனம் அப்படின்னு ஒரு தரிசனம் வந்து வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு நடைபெறுதுங்க. இந்த மணித்துளி தரிசனத்தை அன்னைக்கு உற்சவர் கள்ளபிரானை அர்த்த மண்டபத்துக்குள்ளே கொண்டு வருவாங்களாம். இந்த வேளையில சன்னதியெல்லாம் மூடிடுவாங்களாம். பின் கண் இமைக்கக்கூடிய நேரத்துக்குள்ள நடைய திறந்து சுவாமிக்கு தீபாராதனை காட்டிட்டு உடனே அடைச்சிருவாங்களாம். இந்த ஒரு சில மணித்துளிகளுக்குள் இந்த வைபவம் நடந்து முடிஞ்சிருங்களாம். இந்த வேளையில சுவாமியை தரிசிச்சா பிறவா நிலை வந்து கிடைப்பதாக இங்கே வந்து நம்பிக்கை. இந்த தலத்துல இன்னும் ஒரு வரலாறும் சொல்றாங்க. சோமுகன் என்னும் அரசன் பிரம்மாவிடமிருந்து வேத சாஸ்திரங்களை திருடி சென்றான். இதனால படைப்பு தொழில் நின்று போனது. வருந்திய பிரம்மா மகாவிஷ்ணுவை வேண்டி பூலோகத்துல தாமிரபரணி நதிக்கரையில தவம் இருந்தார். அவருக்கு காட்சி தந்த சுவாமி அசுரனை அழித்து வேதங்களை மீட்டு தந்தார். பிரம்மாவின் வேண்டுதலுக்காக இங்கே எழுந்தருளி வைகுண்டநாதர் என்ற திருநாமத்தை இங்கே பெற்றார். அதே மாதிரி இந்த தல பெருமாளை பால்பாண்டி அப்படின்னு சொல்லி ரொம்ப செல்லமாக அழைக்கிறாங்க. அதாவது பால்பாண்டிங்கிற பேர் வந்து தென்னகத்தில் பார்த்தீங்கன்னா மதுரை திருநெல்வேலி பகுதிகளில் எல்லாரும் முதல் பிள்ளைகளுக்கு இந்த மாதிரி பால்பாண்டிங்கிற பெயரை வந்து வைக்கிறது வழக்கம். இந்த தலத்தில் இருக்கக்கூடிய பெருமாளுக்கும் இந்த பெயரை வந்து வச்சிருக்காங்க. பல ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்து இந்த கோயில் வழிபாடின்றி மறைந்து போனதுச்சுங்களாமா. அப்போது இந்த சுவாமி சிலையும் ஆற்றங்கரை ஓரத்தில் போய் புதஞ்சிருந்துச்சுங்களாம். இந்த வேளையில் இங்கே மேய்ச்சலுக்காக வந்த அரண்மனை பசு தொடர்ச்சியாக இங்கிருந்த புற்றுல பால் கறந்துச்சுங்களாம். இதை அறிந்த பாண்டிய மன்னன் அந்த இடத்துல சுவாமி சிலை இருந்ததை கண்டுபிடிச்சு ஒரு பெரிய கோயிலை எழுப்பினாருங்களாம். அன்றிலிருந்து தினமும் சுவாமிக்கு பால் அபிஷேகம் செய்து பூஜித்தாருங்களாம். இதன் அடிப்படையில் தற்போதும் தினமும் காலையில் இவருக்கு பால் திருமஞ்சனம் வந்து செய்யப்படுது. பாண்டியன் இந்த பால் அபிஷேகத்துக்கு ஏற்பாடு செஞ்சதுனால இந்த சுவாமிக்கு பால் பாண்டி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்களாம்.
சோழ நாட்டில் அமைந்துள்ள நவ கிரகங்களுக்கு ஒப்பாக இந்த பாண்டிய நாட்டு நவ திருப்பதிகள் நவ கிரகங்களாக போற்றப்படுது. இங்கே பெருமாளே நவகிரகங்களாக செயல்படுறதுனால நவ கிரகங்களுக்கு என தனியாக சன்னதி இங்கே அமைக்கப்படுறது இல்லை. அவரவருக்கு உள்ள கிரக தோஷங்களை நீங்க நவதிருப்பதி வந்து வணங்கி வழிபட்டால் கிரக தோஷம் நீங்கும். பொதுவாக பெருமாள் ஆதிசேஷனில் சயனித்தபடி தான் இருப்பார். ஆனால் இந்த திவ்ய தேசத்தில் ஆதிசேஷன் குடைபிடிக்க பெருமாள் நின்ற கோலத்தில் இருக்கிறாரு. இதுவும் இந்த கோயிலினுடைய ஒரு தனி சிறப்பாக அமையுதுங்க. பக்தர்கள் இந்த கோயிலில் பிரார்த்தனையை நிறைவேற இங்குள்ள கருடனுக்கு சந்தன காப்பிட்டு மகிழ்றாங்க. இந்த தல பெருமாளை நம்மாழ்வார் பாடியிருக்கிறாருங்க. இந்த நம்மாழ்வாருடைய பாசுரத்துக்கு மணவாள மாமுனிகள் மிக அழகான ஒரு விளக்கத்தை தந்திருக்கிறாரு. முதல்ல நம்ம இந்த திவ்ய தேசத்தில் இந்த விளக்கத்தை பார்த்துட்டு அப்புறமா நம்ம பாசுரத்தை பார்க்கலாம். நம்மாழ்வார் தனது பாசுரத்தில் புளியங்குடி கிடந்து வரகுணமங்கை இருந்து வைகுந்தத்தில் நின்று என்று மங்களாசாசனம் செஞ்சிருக்கிறாரு. பசியாக இருக்கும் ஒருவர் சமையல் முடியும் வரை படுத்திருந்து காத்திருப்பாருங்களாம். பசி கூடும்போது ஆர்வத்தில் எழுந்து அமர்ந்து கொள்வாருங்களாம். சமையல் முடிய இன்னும் தாமதமானதால் பொறுமை இழந்து எழுந்து நிற்பாருங்களாம். இதை போலவே நம்மாழ்வாருக்கு அருள வந்த பெருமாள் அவர் பக்தியில் உயர்நிலை அடையும் வரையில் முதலில் புளியங்குடியில் கிடந்து, அதாவது படுத்த கோலத்தில் இருக்கிறாருங்களாம். பின் வரகுணமங்கையில் அமர்ந்து இந்த தலத்தில் நின்று காட்சி தர்றாருங்களாம். என ரொம்ப அழகாக நம்மளுடைய மணவாள மாமுனிகள் இந்த பாசுரத்துக்கு விளக்கம் சொல்லியிருக்கிறார். நம்ம இப்போ இந்த தலத்தினுடைய பாசுரத்தை பார்ப்போம். நம்மாழ்வார் அருளிய திருவாய்மொழி 9ஆம் 10 திருமொழி 2 பாசுரம் 3571. புளியங்குடி கிடந்து வரகுணமங்கை இருந்து வைகுந்தத்துள் நின்று தெளிந்த என் சிந்தையகம் கழியாதே என்னை ஆழ்வாய் எனக்கு அருளி நளிர்ந்த சீர் உலகம் மூன்றுடன் வியப்ப நாங்கள் கூத்து ஆடி நின்று ஆர்ப்ப பளிங்கு நீர் முகிலின் பவளம்போல் கனிவாய் சிவப்ப நீ காண வாராயே. பாசுரத்தின் பொருள்: பெருமாளே, நீ திருப்புளியங்குடியிலே உன் பள்ளி கொண்ட அழகை காட்டினாய். வரகுண மங்கை திருப்பதியிலே இருந்த இருப்பை காட்டினாய். ஸ்ரீவைகுண்டத்தில் நின்ற திருக்கோலத்தில் காட்சி தந்து அருள் தருகிறாய். இவ்வாறு மூன்று நிலைகளிலும் தெளிவு பெற்ற என் உள்ளத்துள் நிலைத்து நின்று என்னை ஆள்கிறாய். நினைத்தவர்கள் மனம் குளிரும்படியாக உன் சீல குணத்தாலே மூவுலகத்தில் உள்ளவர்கள் ஆச்சரியப்படும்படியாகவும் நீ வரவேண்டும். நாங்கள் உன் குணத்தில் மூழ்கி ஆனந்தப்பட்டு கூத்தாடுவோம். பளிங்கு போன்ற தெளிந்த தண்ணீரை முகந்து வரும் மேகத்திலே பவளக்கொடி படர்வதைப் போல கனிந்த உன் திருவாய் சிவந்து அழகுடன் விளங்க நீ வருவதை நாங்கள் கண்டு மகிழ வேண்டும். என் எதிரே உன் அழகு காண நீ வர வேண்டும் என்கிறார் நம்மாழ்வார். ஓம் நமோ நாராயணாய.